Rasam தானே, ரசத்தில் என்ன பெரிய அதிசயம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு கேட்குதுங்க. நல்ல ரசம் வைக்க கற்றுக்கிட்டாலே வாழ்நாளில் பாதி நாள் ஓடிவிடும். தக்காளி வெட்டாமல் புளி கரைக்காமல் டக்குன்னு ஒரு ரசம் எப்படி வைக்கணும்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவு பூண்டு, ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை ஈர்க்கு குச்சி கொஞ்சம் எடுத்திருக்கேன். அது கூட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை. இப்போ நம்ம வந்து இது எல்லாத்தையும் அம்மியில் அரைச்சி செஞ்சாலும் சுவையாக இருக்கும், இடி உரலில் இடித்து செஞ்சாலும் சுவையாக இருக்கும். ஆனால் நான் இப்போ மிக்சி பவுலில் தான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ ஒரு மிக்சி பவுலில் கருவேப்பிலை ஈர்க்கு குச்சி, அது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் மிளகாய் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை கொஞ்சம், அதுக்கப்புறம் உரித்து உரிக்காத மாதிரி பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்போ இது கூட மிளகு, ஜீரகம் ஒவ்வொரு ஸ்பூன் அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையும் நம்ம இது கூட சேர்த்துக்குவோம். நம்ம போட்ட தக்காளி உருவமே தெரியாத அளவுக்கு இப்போ இதெல்லாத்தையும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச விழுதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு அதனோட மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்துக்குவோம். இதோட ஒரு அகலமான கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், எப்போவுமே ரசத்துக்கு அதிக எண்ணெய் தேவையில்லை, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து கருவேப்பிலை அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு க புளிக்கரைசலையும் சேர்த்து இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கரண்டியை வச்சு கலக்கவும் செய்யாதீங்க. கலக்குனா ரசம் முறை கூட்டவே செய்யாது. அதனால் அப்படியே விட்டுருங்க. ஆங்காங்கே முறை கூட்டும் பொழுது அடுப்பை ஆஃப் செஞ்சுட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. உப்பு வந்து நம்ம இறக்குற ஸ்டேஜில் தான் போடணும். அதுக்கு முன்னாடி போட்டால் ரசம் கடுத்து போயிடும். சுவையான ரசம் எல்லாம் நல்லா செ மற்றதெல்லாம் நல்லா செய்வேங்க. சுவையான ரசம் செய்ய தெரியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு லைக் போடுங்க. இந்த மெத்தடை பார்த்து செஞ்சு பாருங்கள்.